துலாம் ராசிக்காரர்களே, இன்று இந்த வீடியோவை முழுவதுமாக கேட்கப் போகும் நீங்கள் உண்மையிலேயே ஒரு பெரிய மாற்றத்தின் வாசலில் நிற்கிறீர்கள். குறிப்பாக ஜனவரி முப்பத்து ஒன்றுக்குள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கப் போகும் சம்பவங்கள் இதுவரை உங்களை சாதாரணமாகவே பார்த்து வந்த உறவினர்களையே பொறாமைப்படும் அளவிற்கு உயர்த்தப் போகிறது. கடந்த சில மாதங்களாக உங்கள் மனதில் இருந்த குழப்பம், ஏன் இப்படியே வாழ்க்கை போகிறது என்ற ஏக்கம், நான் எப்போது முன்னேறப் போகிறேன் என்ற உள்ளுக்குள் எழுந்த கேள்விகள் எல்லாம் இப்போது ஒன்றன் பின் ஒன்றாக தீர ஆரம்பிக்கும் காலகட்டம் இது. துலாம் ராசி என்பதே சமநிலை, அழகு, நியாயம், புத்திசாலித்தனம் என்பதை குறிக்கும். ஆனால் நீங்கள் பல நேரங்களில் அந்த சமநிலையை காப்பாற்ற நினைத்து உங்களையே பின்தள்ளிக் கொண்டீர்கள். பிறர் மனம் புண்படக்கூடாது, உறவு கெட்டுப் போகக்கூடாது, குடும்பத்தில் சண்டை வரக்கூடாது என்று பல வாய்ப்புகளை நீங்கள் கையால் விட்டிருக்கிறீர்கள். ஆனால் இப்போது கிரக நிலைகள் தெளிவாக சொல்கிறது, இனிமேல் நீங்கள் விட்டுக் கொடுப்பவர் இல்லை. உங்களை யாரும் எளிதாக பயன்படுத்த முடியாது. உங்கள் அமைதியை பலர் உங்கள் பலவீனம் என்று நினைத்தார்கள். ஆனால் ஜனவரி முப்பத்து ஒன்றுக்குள் அதுவே உங்கள் மிகப்பெரிய பலமாக மாறப்போகிறது. வேலை, பணம், சமூக மரியாதை, குடும்பத்தில் உங்கள் மதிப்பு, இந்த நான்கு விஷயங்களிலும் ஒரே நேரத்தில் உயர்வு தெரியும் காலம் இது. குறிப்பாக நீங்கள் இதுவரை யாரிடமும் சொல்லாமல் மனதில் வைத்திருந்த கனவு ஒன்று, அது தொழிலாக இருக்கலாம், பதவியாக இருக்கலாம், அல்லது ஒரு பெரிய இலக்காக இருக்கலாம். அதற்கான முதல் நல்ல செய்தி இந்த நாட்களில் உங்களை தேடி வரும். அந்த செய்தியை கேட்டவுடன் இது உண்மையா என்று நீங்கள் உங்களையே கேட்டுக்கொள்வீர்கள். ஏனெனில் இவ்வளவு நாள் உங்களுக்கு கிடைக்காத அங்கீகாரம், பாராட்டு, வாய்ப்பு ஒரே நேரத்தில் கிடைக்கும்போது மனம் குழம்புவது இயல்புதான். உங்கள் உறவினர்களில் சிலர் வெளியில் சிரித்துக்கொண்டே உள்ளுக்குள் உங்களை பற்றி பேச ஆரம்பிப்பார்கள். இவன் இப்படி ஆகுவான் என்று நினைக்கவே இல்லை, இவளுக்கு இத்தனை வளர்ச்சி வந்துடுச்சே என்று பேசும் வார்த்தைகள் உங்கள் காதில் விழும். அதை கேட்டு நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். ஏனெனில் அது உங்கள் தோல்வியின் சின்னம் அல்ல, உங்கள் வளர்ச்சியின் அடையாளம். பண விஷயத்தில் துலாம் ராசிக்காரர்களே, நீங்கள் கடந்த காலத்தில் எடுத்த ஒரு முடிவு இப்போது நல்ல பலனை கொடுக்க தொடங்கும். அது சேமிப்பாக இருக்கலாம், முதலீடாக இருக்கலாம், அல்லது நீங்கள் கற்றுக்கொண்ட ஒரு திறமையாக இருக்கலாம். சிறியதாக தொடங்கிய ஒன்று இப்போது பெரிய ஆதரவாக மாறும். ஜனவரி முப்பத்து ஒன்றுக்குள் எதிர்பாராத செலவுகள் குறையும். தேவையில்லாத கடன்கள் அல்லது மன அழுத்தம் தரும் பணப்பிரச்சனைகள் மெதுவாக விலகும். குறிப்பாக எப்படி சமாளிக்கப் போகிறோம் என்று நீங்கள் பயந்த ஒரு விஷயம் மிகவும் எளிதாக தீர்ந்து போவதை பார்த்து நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். குடும்பத்தில் உங்கள் பேச்சுக்கு இப்போது ஒரு தனி மதிப்பு கிடைக்கும். இதுவரை உங்கள் ஆலோசனை அலட்சியமாக எடுத்தவர்கள் கூட இப்போது உங்கள் கருத்தை கேட்கத் தொடங்குவார்கள். இந்த மாற்றமே சில உறவினர்களுக்கு பொறாமையின் தீயை கொளுத்தும். ஆனால் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் துலாம் ராசிக்காரர்களே, நீங்கள் யாரையும் மிஞ்ச வேண்டும் என்பதற்காக உயரவில்லை. உங்கள் வாழ்க்கை உங்களை அந்த உயரத்திற்கு கொண்டு சென்றிருக்கிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, உங்கள் மனதை கேளுங்கள், ஆனால் பயத்தை கேட்காதீர்கள். உங்கள் உள்ளுணர்வு மிகவும் வலுவாக வேலை செய்யும் நாட்கள் இவை. யாரோ ஒருவர் சொல்லும் வார்த்தையை விட உங்களுக்குள் எழும் ஒரு சிறிய உணர்வு சரியாக இருக்கும்.
அதை நம்பி எடுத்த முடிவுதான் உங்கள் வாழ்க்கையை திருப்பப் போகிறது. இந்த மாற்றம் ஒரு நாளில் நடக்காது. ஆனால் ஜனவரி முப்பத்து ஒன்றுக்குள் என்ன வாழ்க்கை இப்படியே மாறிக்கிட்டே இருக்கு என்று நீங்கள் உங்களுக்குள் சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு நிகழ்வுகள் தொடரும். இது ஆரம்பம் மட்டுமே. துலாம் ராசிக்காரர்களே, இன்னும் உங்கள் வாழ்க்கையில் நடக்கப் போகும் அதிசயங்களை தெரிந்து கொள்ள தொடர்ந்து இந்த வீடியோவுடன் இணைந்தே இருங்கள். இந்த இடத்தில் இன்னொரு முக்கியமான விஷயத்தை துலாம் ராசிக்காரர்களே நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மாற்றங்கள் வெளியில் மட்டும் தெரியும் வளர்ச்சி அல்ல, உங்களுக்குள் நடக்கும் ஒரு ஆழமான மாற்றத்தின் வெளிப்பாடு. கடந்த காலத்தில் நீங்கள் பல விஷயங்களை மனதில் வைத்துக்கொண்டு வெளியே சொல்லாமல் சிரித்துக்கொண்டே நடந்த நாட்கள் அதிகம். உங்களுக்கே உரிய வேதனை, ஏமாற்றம், நம்பிக்கை உடைப்பு எல்லாவற்றையும் நீங்கள் அமைதியாகவே தாங்கிக் கொண்டீர்கள். ஆனால் அந்த அமைதி இப்போது ஒரு புதிய தைரியமாக மாறுகிறது. ஜனவரி முப்பத்து ஒன்றுக்குள் ஒரு சம்பவம் நடக்கும். அது சிறியதாக தோன்றினாலும் உங்கள் சுயமரியாதையை உச்சத்திற்கு கொண்டு போகும். குறிப்பாக யாரோ ஒருவர் நீங்கள் இதுவரை மதிக்காதோ அல்லது உங்களை மதிக்காதோ அந்த நபர் உங்களை தேடி வந்து பேசும் சூழ்நிலை உருவாகும். அந்த தருணத்தில் நீங்கள் பேசும் வார்த்தைகள், உங்கள் நிதானம், உங்கள் தன்னம்பிக்கை இதையெல்லாம் பார்த்து அவர் மனதுக்குள் உங்களை ஒரு புதிய கண்ணோட்டத்தில் பார்க்க ஆரம்பிப்பார். இதுதான் உங்கள் வாழ்க்கையில் நடக்கப் போகும் பெரிய மாற்றத்தின் முதல் வெளிப்படையான அடையாளம். காதல் மற்றும் உறவுகள் விஷயத்தில் துலாம் ராசிக்காரர்களே, இதுவரை உங்களை புரிந்து கொள்ளாமல் நடந்த ஒருவர் இப்போது உங்கள் மதிப்பை உணர ஆரம்பிப்பார். சிலருக்கு இது திருமண பேச்சாக இருக்கலாம். சிலருக்கு நீண்ட நாட்களாக இழுபறியில் இருந்த உறவு தெளிவாக மாறலாம். இவங்க இல்லாம வாழ்க்கை முடியாது என்ற உணர்வு எதிர்பக்கம் உருவாகும் காலம் இது. அதே நேரத்தில் உங்களை மதிக்காத உறவுகள் தானாகவே விலகி போகும். அதற்காக நீங்கள் சண்டை போட வேண்டிய அவசியமே இருக்காது. இயற்கையாகவே சில தூரங்கள் உருவாகும். அது உங்களுக்கு மனமைதியை தான் தரும். தொழில் மற்றும் வேலை வாழ்க்கையில் நீங்கள் இதுவரை செய்த உழைப்பு இப்போது கணக்கில் எடுக்கப்படும். உங்களை அமைதியாக வேலை செய்யும் ஆள், பேசாமல் எல்லாவற்றையும் சமாளிப்பவர் என்று நினைத்தவர்கள் உங்கள் திறமையின் ஆழத்தை இப்போதுதான் உணர்வார்கள். ஒரு புதிய பொறுப்பு, கூடுதல் அதிகாரம் அல்லது நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு வாய்ப்பு ஜனவரி இறுதிக்குள் உங்கள் கையில் வந்து சேரும். அந்த நேரத்தில் சிலர் அதிர்ஷ்டம்தான் என்று சொல்லலாம். ஆனால் உங்களுக்கு தெரியும், இது உங்கள் நீண்டகால பொறுமைக்கும் சுய கட்டுப்பாட்டிற்கும் கிடைத்த பலன் என்று. பணவரவு மெதுவாக ஆனால் உறுதியாக அதிகரிக்கும். திடீர் பணம் வருவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. குறிப்பாக நீங்கள் முன்பு உதவி செய்த ஒருவர் அல்லது நீங்கள் மறந்து போன ஒரு முயற்சி இப்போது பணமாக திரும்பி வரும். இதை பார்த்து சில உறவினர்கள் உங்கள் செலவுகளை கணக்கிட ஆரம்பிப்பார்கள். உங்கள் வளர்ச்சியை அளந்து பேச ஆரம்பிப்பார்கள். அதனால் நீங்கள் உங்கள் திட்டங்களை எல்லோரிடமும் பகிர வேண்டாம். அமைதியாக உங்கள் பாதையில் நடந்து செல்லுங்கள். இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய பலம் என்னவென்றால் நீங்கள் சரியான நேரத்தில் சரியான முடிவை எடுக்கும் திறன். அந்த திறனை சந்தேகப்படாதீர்கள். ஜனவரி முப்பத்து ஒன்றுக்குள் உங்கள் வாழ்க்கை ஒரு புதிய திசையில் நகர ஆரம்பிக்கும். அதற்கான விதை இப்போதே விதைக்கப்பட்டுவிட்டது. நீங்கள் நினைத்ததை விட நீங்கள் மிகவும் அருகில் இருக்கிறீர்கள்.
அந்த உயரத்திற்கு, அந்த மரியாதைக்கு, அந்த மாற்றத்திற்கு. துலாம் ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் நடக்கப் போகும் இன்னொரு முக்கியமான மாற்றம் உங்கள் மனநிலையை பற்றியது. இதுவரை சிறிய விஷயங்களுக்கே நீங்கள் அதிகமாக யோசித்து இரவில் தூக்கம் வராமல் கவலைப்பட்ட நாட்கள் பல இருந்திருக்கும். நான் சரியா முடிவு எடுத்தேனா, அவங்க என்ன நினைப்பாங்க என்ற கேள்விகள் உங்கள் மனதை அடிக்கடி குழப்பியிருக்கும். ஆனால் ஜனவரி முப்பத்து ஒன்றுக்குள் அந்த பழைய பழக்கம் மெதுவாக விலகும். உங்களுக்கு ஒரு தெளிவு வரும். எல்லோரையும் திருப்திப்படுத்த முடியாது, ஆனால் நான் என்னவாக இருக்க வேண்டும் என்பதை மட்டும் தீர்மானிக்கலாம் என்ற மன உறுதி உருவாகும். இந்த மனமாற்றமே உங்கள் வெளிப்புற வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை கொண்டு வரும். உங்கள் முகத்தில் ஒரு புதிய நம்பிக்கை தெரியும். உங்கள் பேச்சில் ஒரு உறுதி இருக்கும். அதை பார்க்கும் மனிதர்கள் உங்களை எளிதாக எடுத்துக்கொள்ள முடியாது. சிலர் உங்களிடம் பேசும்போது கூட கவனமாக பேச ஆரம்பிப்பார்கள். இதுதான் உங்கள் ஆளுமை உயர்ந்து விட்டதற்கான அடையாளம். உடல் ஆரோக்கியம் பற்றியும் ஒரு நல்ல செய்தி உள்ளது. நீண்ட நாட்களாக இருந்த சோர்வு, தலைவலி, மன அழுத்தம் போன்றவை மெதுவாக குறையும். குறிப்பாக மன அழுத்தம் குறைவதால் உடலிலும் ஒரு லேசான உணர்வு வரும். காலை எழுந்தவுடன் இன்று நல்ல நாள் போல இருக்கே என்ற உணர்வு தோன்றும். இது சின்ன விஷயம் போல தோன்றினாலும் வாழ்க்கையின் தரத்தை உயர்த்தும் மிகப்பெரிய மாற்றம் இதுதான். குடும்பத்தில் ஒரு முக்கிய முடிவை நீங்கள் எடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அது வீடு, சொத்து, திருமணம் அல்லது குடும்ப பொறுப்பு தொடர்பானதாக இருக்கலாம். அந்த நேரத்தில் நீங்கள் சொல்வதுதான் இறுதி முடிவாக மாறும். இதுவரை உங்களை பின்தள்ளியவர்கள் கூட இவர் சொல்வது சரிதான் என்று ஒப்புக்கொள்ளும் நிலை வரும். இதை பார்த்து சிலருக்கு பொறாமை கலந்த அமைதி உருவாகும். அவர்கள் வெளியில் எதுவும் சொல்ல மாட்டார்கள். ஆனால் உங்கள் வளர்ச்சி அவர்களை உள்ளுக்குள் குத்தும். வேலை செய்யும் இடத்தில் உங்கள் நேர்மை மற்றும் நியாயம் உங்களை மற்றவர்களிடமிருந்து தனியாக காட்டும். யாரோ ஒருவர் குறுக்கு வழியில் முன்னேற முயற்சிக்கும் போது நீங்கள் நேரான பாதையை தேர்வு செய்வீர்கள். அந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு சின்ன இழப்பு போல தோன்றலாம். ஆனால் ஜனவரி இறுதிக்குள் அதே நேர்மைதான் உங்களை உயர்த்தும் என்று புரியும். மேலதிகாரிகள் அல்லது முக்கிய நபர்கள் உங்கள் மீது ஒரு புதிய நம்பிக்கை வைப்பார்கள். சமூக வாழ்க்கையிலும் உங்கள் மதிப்பு உயரும். நீங்கள் பேசும் இடங்களில் உங்கள் வார்த்தைகளுக்கு ஒரு எடை இருக்கும். இதுவரை நீங்கள் பின்னால் நின்று கேட்டவர் என்றால் இப்போது முன்னால் நின்று வழிகாட்டுபவராக மாறுவீர்கள். இந்த மாற்றங்கள் எல்லாம் ஒரே நாளில் நடக்கவில்லை என்றாலும் ஜனவரி முப்பத்து ஒன்றுக்குள் நீங்கள் திரும்பி பார்த்தால் நான் இதே மனிதனா என்று உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். இந்த பயணம் இன்னும் முடிவடையவில்லை துலாம் ராசிக்காரர்களே. இது உங்களுடைய எழுச்சியின் நடுப்பகுதி மட்டுமே. துலாம் ராசிக்காரர்களே, இந்த கட்டத்தில் நாம் கவனம் செலுத்த வேண்டியது உங்கள் பண வாழ்க்கை மற்றும் முதலீடுகள் பற்றியது. கடந்த சில மாதங்களாக நீங்கள் எடுத்த கடுமையான முயற்சிகள், ஒழுங்கான திட்டங்கள், சில நேரங்களில் கண்ணில் தெரியாமல் செய்த சேமிப்புகள், இவை அனைத்தும் ஜனவரி முப்பத்து ஒன்றுக்குள் ஒரு வலுவான பலனாக வெளிப்படும். சிலருக்கு இது புதிய வருமான வாய்ப்புகள், வேலை மாற்றம், தொழில் வளர்ச்சி அல்லது ஒரு சிறிய முதலீடு இப்போது பெரிய லாபமாக மாறுவது போன்ற நிகழ்வாகும். நீங்கள் இதுவரை நினைத்தே இல்லாத வழியில் பணம் வரும் வாய்ப்பு உருவாகும்.
இதை பார்த்து சில உறவினர்கள் உங்கள் முன்னேற்றத்தை பொறாமையாக கவனிப்பார்கள். ஆனால் இந்த பொறாமை உங்கள் முன்னேற்றத்தை தடுத்து நிறுத்தாது. அது அவர்களுடைய மனசாட்சியின் விளைவாக மட்டுமே இருக்கும். துலாம் ராசிக்காரர்களே, பண சம்பந்தப்பட்ட புதிய வாய்ப்புகளில் எடுக்க வேண்டியது உணர்வு மற்றும் திட்டமிடலின் சமநிலை. இது சரியா என்ற சந்தேகம் உங்களுக்கு எழும்போது உங்களுக்குள் உள்ள உள்நோக்கம் மிகச் சரியாக வழிகாட்டும். கடந்த கால அனுபவங்கள், நீங்கள் தவறுகள் செய்துவிட்டீர்கள் என்ற பயம், இவை அனைத்தும் இப்போது பயனாக மாறும். ஒரு தவறான முயற்சி அதற்கு முன்னரே நீங்கள் எடுத்த படிப்படியாக செயல்முறையில் ஒரு பாடமாகும். அதே நேரத்தில் உங்களுக்குள் ஒரு புதிய நிதானம் உருவாகும். நீங்கள் எந்த விஷயத்தையும் அவசரமாக செய்ய மாட்டீர்கள். ஆனால் தேவையான நேரத்தில் சரியான முடிவை எடுக்க முனைந்திருப்பீர்கள். குடும்பத்தில் சில துலாம் ராசிக்காரர்கள் பணம் பற்றிய கருத்தில் சில தகராறுகள் எதிர்பார்க்கலாம். நீங்கள் தற்காலிகமாக குற்றம் உணரலாம். ஆனால் அதை மன அழுத்தமாக மாற்றாதீர்கள். இந்த பரபரப்பில் உங்களுடைய புத்திசாலித்தனமே மிக முக்கியம். உங்கள் குடும்பத்தினருக்கு நீங்கள் எடுத்த முடிவுகள் ஏற்றதாகும் என்பதை அவர்கள் பின்னர் புரிந்து கொள்ளுவர். ஜனவரி முப்பத்து ஒன்றுக்குள் உங்களுடைய நிதிநிலை உங்கள் எதிர்பார்ப்புகளை கடந்துவிடும். சில வருமான வழிகள் எதிர்பாராத நேரத்தில் திறக்கும். சில பழைய முதலீடுகள் இப்போது அதிக லாபத்தை தரும். மேலும் துலாம் ராசிக்காரர்களே, உங்களுடைய சமூக மதிப்பு மற்றும் மதிப்புக்குரிய நண்பர்கள், கூட்டாளர்கள் உங்களை வெவ்வேறு கண்ணோட்டத்தில் பார்க்க ஆரம்பிப்பார்கள். இதுவரை உங்களிடம் குறைந்த மதிப்பை கொடுத்தவர்கள் கூட இப்போது உங்கள் திறமைகளை ஏற்றுக்கொண்டு உங்கள் ஆலோசனையை கேட்க தொடங்குவார்கள். இந்த மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய உயர்வை உருவாக்கும். ஆனால் அதற்கான அடிப்படை உங்களின் மனநிலை, நேர்மை மற்றும் உழைப்பு என்பவற்றில் இருக்கிறது. உறவுகள், பணம், சமூக மதிப்பு இவை அனைத்தும் ஒரே நேரத்தில் மாற்றமடையும் இந்த காலகட்டத்தில் உங்கள் மனநிலை மிகவும் முக்கியம். உங்கள் உள்ளார்ந்த உணர்வுகளை நம்புங்கள், அச்சமில்லாமல் முன்னேறுங்கள். ஜனவரி முப்பத்து ஒன்றுக்குள் நீங்கள் பார்த்த மாற்றங்கள் உங்களது வாழ்க்கையை முழுமையாக மாற்றி மற்றவர்களுக்கே போதிக்கும் அளவுக்கு உங்களை உயர்த்தும். துலாம் ராசிக்காரர்களே, இப்போது நாம் கவனம் செலுத்த வேண்டியது உங்கள் உறவுகள் மற்றும் காதல் வாழ்க்கை பற்றியது. கடந்த காலங்களில் நீங்கள் சில உறவுகளில் பின்தங்கியவர் போல நடந்து தேவையில்லாத மாறுபாடுகளை சமாளித்திருக்கலாம். நான் யாரையும் புண்படுத்த வேண்டாம் என்ற எண்ணம் உங்கள் முன்னேற்றத்தை தற்காலிகமாக நிறுத்தி வந்திருக்கலாம். ஆனால் ஜனவரி முப்பத்து ஒன்றுக்குள் இந்த நிலை முழுமையாக மாறப்போகிறது. நீங்கள் அதிகம் யோசித்த வார்த்தைகள், தேவையில்லாத கவலை, இவை அனைத்தும் வெளிப்படாத மாற்றமாக உங்கள் வாழ்வில் பிரகாசிக்கும். சில உறவுகளில் இருந்து நீங்கள் பெறும் மதிப்பு இப்போது வெளிப்படையாக தெரியும். இதை பார்த்து சில உறவினர்கள் உங்களை பற்றி பொறாமை கொள்வார்கள். ஆனால் உங்கள் மனதில் அமைதியுடன் நடந்து அந்த பொறாமையை உங்கள் முன்னேற்றத்திற்கு தடையாக அனுமதிக்க வேண்டாம். காதல் வாழ்க்கையில் கடந்த காலத்தில் சில குழப்பங்கள் இருந்தவர்கள் அவற்றுக்கு தெளிவு வரும். இதுவரை நீங்கள் உணர்ச்சி மற்றும் உண்மையை மறைத்து வந்திருந்தீர்கள் என்றால் ஜனவரி முப்பத்து ஒன்றுக்குள் ஒரு சம்பவம் அந்த உறவை புதிய உயரத்திற்கு கொண்டு செல்லும். நீங்கள் எதிர்பாராத நேரத்தில் ஒருவரின் உண்மையான மனதை தெரிந்து கொள்வீர்கள். அதற்காக உறவு மீண்டும் வலுவாக மெருகு அடையும். குறிப்பாக துலாம் ராசிக்காரர்களே, நீங்கள் மனதில் வைத்திருந்த காதல் அல்லது உறவு பிரச்சனை தீரும்போது உங்களது நம்பிக்கையும் மகிழ்ச்சியும் முன்னிலையில் இருக்கும். இதை பார்த்து சில உறவினர்கள் உங்கள் முன்னேற்றத்தை பொறாமையுடன் கவனிப்பார்கள். ஆனால் இது உங்கள் வாழ்க்கையின் வளத்தை குறைய செய்யாது. இது உங்கள் வெற்றியின் வெளிப்பாடு மட்டுமே. குடும்ப உறவுகளில் சிலர் உங்களின் வளர்ச்சியை ஏற்றுக்கொள்ளாமல் எதிர்ப்பு காட்டலாம். என்னாச்சு இவங்க இப்படி முன்னேறுது என்ற சிந்தனை அவர்களுக்குள் எழும். நீங்கள் எளிதில் பதிலளிக்க வேண்டிய அவசியமில்லை. உங்கள் முன்னேற்றம் அவர்களால் மட்டும் மதிக்கப்பட வேண்டியதல்ல. அது உங்கள் கடின உழைப்பின் பலனாகவே போதுமானது. ஜனவரி முப்பத்து ஒன்றுக்குள் குடும்பத்தினரும் நண்பர்களும் உங்கள் மனநிலையில் மாற்றத்தை உணர ஆரம்பிப்பார்கள். உங்கள் நிலைத்தன்மை, உங்களின் தீர்மானம், உங்களின் திறமை இதை பார்க்கும் பொழுது அனைவருக்கும் தெளிவாக தெரியும். நீங்கள் இப்போது முன்னேறுகிறீர்கள் என்பதில் சந்தேகம் இருக்காது. துலாம் ராசிக்காரர்களே, இப்போது உங்கள் மனதில் ஒரு வலுவான உறுதி ஏற்படுகிறது. நான் யாரை சிரிப்படைய செய்ய வேண்டும், யார் இச்சுமையோட்ட வேண்டும் என்றல்ல, நான் என்ன விரும்புகிறேன், என்ன நல்லது எனும் எண்ணமே என் முன்னேற்றத்தை நிர்ணயிக்கும். இந்த மன உறுதி உங்கள் வாழ்க்கையை மாற்றும் பெரிய சக்தியாகும். உறவுகள், காதல், குடும்பம், நண்பர்கள் இவை அனைத்தும் இந்த நேர்மையான மனநிலையை பார்க்கும், அதை ஏற்றுக்கொள்ளும். ஜனவரி முப்பத்து ஒன்றுக்குள் இந்த அனுபவங்களை நீங்கள் நேரடியாக காணும், அதை ரசித்து முன்னேறிய வாழ்க்கையை அடைந்திருப்பீர்கள். இவ்வாறு துலாம் ராசிக்காரர்களே, உங்கள் மனநிலை, உறவுகள், காதல், வாழ்க்கை மற்றும் குடும்ப உறவுகள் அனைத்தும் ஒரே நேரத்தில் மாற்றம் அடையும். இது உங்களது வாழ்வில் ஒரு புதிய பக்கம் திறப்பதாகும். துலாம் ராசிக்காரர்களே, இப்போது நாம் கவனம் செலுத்த வேண்டியது உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் சுய வளர்ச்சி மற்றும் தனிப்பட்ட முன்னேற்றம் பற்றியது. கடந்த காலங்களில் நீங்கள் பிறரின் கருத்துக்களால் உங்கள் முடிவுகளை கட்டுப்படுத்திக் கொண்டீர்கள். இவர்கள் என்ன சொல்லுவாங்க என்ற எண்ணம் உங்கள் முன்னேற்றத்தை தடுத்து வந்தது. ஆனால் ஜனவரி முப்பத்து ஒன்றுக்குள் நீங்கள் புரிந்து கொள்ளப் போகும் முக்கியம் என்னவென்றால், உங்கள் வாழ்க்கை உங்களால் மட்டுமே கட்டுப்படுத்தப்பட வேண்டும் என்று. இந்த உணர்வு உங்களுக்குள் ஒரு புதிய வலிமையை உருவாக்கும். இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களே, நீங்கள் புதிய திறமைகளை கற்றுக்க கொள்ளும் உங்கள் சிந்தனை முறை புதுப்பிக்கும் வாய்ப்புகள் வந்துவிடும். கடந்த காலத்தில் உங்கள் மனதில் இருந்த சந்தேகம், குழப்பம் அவை தெளிவாக மாறி நீங்கள் எடுத்து வரும் அனைத்து முயற்சிகளுக்கும் ஒரு தெளிவான பாதை காண்பீர்கள். குறிப்பாக தொழில் அல்லது படிப்பு தொடர்பான விஷயங்களில் நீங்கள் முன்பு தோல்வி என்று எண்ணிய முயற்சிகள் இப்போது பலனளிக்கும். ஒரு பழைய திட்டம் அல்லது முயற்சி மீண்டும் உங்கள் கையில் வருகிறது. ஆனால் இப்போது நீங்கள் அதனை மிகவும் திறமையாக மற்றும் நம்பிக்கையுடன் நடத்துவீர்கள். மனச்சாங்கு மற்றும் மன அழுத்தம் குறைவடையும். கடந்த காலங்களில் மனதில் இருந்த சிறிய பெருக்குகள், மனசுபித்திகள் இவை இப்போது மிகச்சரியாக சமாளிக்கப்படும். துலாம் ராசிக்காரர்களே, உங்கள் உள்ளார்ந்த சக்தி இந்த மாற்றத்திற்கு பெரிய உதவியாக இருக்கும். நீங்கள் நினைத்ததை விட உங்களின் ஒரே நாளின் செயல்கள் உங்கள் வாழ்க்கையின் தரத்தை உயர்த்தும் சக்தியை கொண்டிருக்கிறது. ஜனவரி முப்பத்து ஒன்றுக்குள் நீங்கள் காணப்போகும் மாற்றங்களில் ஒன்று உங்கள் தனிப்பட்ட நம்பிக்கை முறை. நீங்கள் பழைய நம்பிக்கைகள் மற்றும் பழக்கங்களை விட்டு புதிய வழிகளை ஏற்றுக்கொள்வீர்கள். இது ஒரு பெரிய சுய வளர்ச்சி. ஏனெனில் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு தடையாக இருந்த எல்லாவற்றையும் விட்டு உங்கள் விருப்பங்களை முன்னேற்றத்திற்கு வழிகாட்டப் போகிறீர்கள். இந்த சுய வளர்ச்சி உங்கள் வேலை, குடும்பம், உறவுகள் அனைத்திலும் தாக்கம் ஏற்படுத்தும். மேலும் துலாம் ராசிக்காரர்களே, ஜனவரி முப்பத்து ஒன்றுக்குள் உங்கள் மனதில் ஒரு நிலைத்தன்மை உருவாகும். கடந்த காலத்தில் நீங்கள் சந்தித்த கடுமையான அனுபவங்கள், சோதனைகள், ஏமாற்றங்கள் அவையெல்லாம் உங்களுக்கே பயனாக மாறும். நீங்கள் மிகுந்த ஆழ்ந்த அறிவையும் புத்திசாலித்தனத்தையும் பெறுவீர்கள். இது உங்கள் வாழ்க்கையை மேலேற்றும் மாற்றத்தின் மிக முக்கியமான அடிப்படை. இந்த கட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களே, உங்கள் தனிப்பட்ட முன்னேற்றம், மனநிலை மற்றும் உள்நோக்கம் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. ஜனவரி முப்பத்து ஒன்றுக்குள் நடக்கப் போகும் சம்பவங்கள் உங்களுக்கே சொல்வது நீங்கள் தயாராக இருக்கும்போது வாழ்க்கை உங்களை முழுமையாக உயர்த்தும் என்பதை. துலாம் ராசிக்காரர்களே, இப்போது நாம் கவனம் செலுத்த வேண்டியது உங்கள் சமூக வாழ்வு மற்றும் நட்புகள் பற்றியது. கடந்த காலங்களில் நீங்கள் பல நேரங்களில் மற்றவர்களின் கருத்துக்களை அதிகம் கவனித்தீர்கள். அவர்கள் என்ன நினைப்பார்கள் என்ற எண்ணம் சில உறவுகளை பின்னால் தள்ளியது, சில நட்புகளை மெதுவாக கெடுக்க வைத்தது. ஆனால் ஜனவரி முப்பத்து ஒன்றுக்குள் இந்த நிலை மாறப்போகிறது. நீங்கள் நட்புகளில், சமூக தொடர்புகளில், உறவுகளில் ஒரு புதிய உறுதி பெறுவீர்கள். உங்கள் வார்த்தைகள், உங்கள் செயல்கள் மற்றவர்களுக்கு ஒரே நேரத்தில் மதிப்பாகவும் கண்ணியமாகவும் தெரியும். இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களே, உங்கள் சமூக மதிப்பு உயர்கிறது. நீங்கள் முதலில் கவனிக்காதவர்கள் உங்கள் முன்னேற்றத்தை பார்த்து உங்கள் மீது பொறாமை கொள்ளலாம். ஆனால் இந்த பொறாமை உங்கள் முன்னேற்றத்தை தடுக்கும் சக்தியாக மாறாது. அது உங்கள் வளர்ச்சியின் வெளிப்பாடு மட்டும். நண்பர்கள், குடும்ப உறவுகள் மற்றும் வேலை தொடர்பான கூட்டாளர்கள் உங்களை புதிய கண்ணோட்டத்தில் பார்க்க ஆரம்பிப்பார்கள். நீங்கள் இதுவரை அவர்களுக்கு ஒரு உதாரணமாக இருந்தீர்கள் என்றால் இனிமேல் நீங்கள் ஒரு வழிகாட்டியாகவும் மதிப்பிடப்பட்டவர் போலவும் தோன்றுவீர்கள். குடும்பத்தில் சில பழைய கருத்து மாறுபாடுகள் தெளிவாக தீரும். உங்கள் சிந்தனை, உங்கள் செயல்கள் அனைவருக்கும் தெளிவாக புரியும். இதனால் சில உறவுகளின் மனச்சந்தரைகள் மாறி ஒருமித்த அமைதி உருவாகும். குறிப்பாக நீங்கள் பழைய நண்பர்களுடன் அல்லது உறவுகளுடன் மீண்டும் இணைவீர்கள். ஆனால் இப்போது நீங்கள் முன்பு இல்லாத வலிமை மற்றும் தெளிவுடன் நடப்பீர்கள். துலாம் ராசிக்காரர்களே, சமூக நிகழ்வுகளில் உங்கள் பங்கு அதிகரிக்கும். நீங்கள் முன்னேறியதை பார்த்து சிலர் உங்களிடம் ஆலோசனை கேட்க ஆரம்பிப்பார்கள்.
உங்கள் வார்த்தைகளுக்கு எடை இருக்கும். உங்கள் கருத்து மற்றவர்களுக்கு வழிகாட்டும். இதுவே உங்களுக்கு ஒரு தனி மதிப்பை உருவாக்கும். ஜனவரி முப்பத்து ஒன்றுக்குள் உங்கள் சமூக சுற்றம் உங்கள் வளர்ச்சியை பற்றி பேசத் தொடங்கும். சிலர் மனதில் பொறாமையுடன் இருந்தாலும் நீங்கள் முன்னேறியதை கண்டுபிடிக்கும். மேலும் துலாம் ராசிக்காரர்களே, இந்த சமூக வளர்ச்சி மற்றும் நட்புகளில் ஏற்படும் மாற்றங்கள் உங்கள் மனநிலைக்கும் பலம் கொடுக்கும். கடந்த கால குழப்பங்கள், கவலைகள் இவையெல்லாம் பின்னால் விலகி நீங்கள் ஒரு தெளிவு, நம்பிக்கை மற்றும் மன அமைதியை அனுபவிப்பீர்கள். இது உங்கள் வாழ்வில் ஒரு புதிய சமூக அங்கீகாரம், புதிய நட்பு உறவுகள் மற்றும் புதிய வாய்ப்புகளுக்கு கதவை திறக்கும். இவ்வாறு துலாம் ராசிக்காரர்களே, உங்கள் சமூக மதிப்பு, நட்பு உறவுகள், குடும்ப உறவுகள் அனைத்தும் ஜனவரி முப்பத்தி ஒன்றுக்குள் ஒரு புதிய உயர்வை அடையும். இது உங்கள் வாழ்க்கையில் முழுமையான மாற்றத்திற்கான அடித்தளமாகும். துலாம் ராசிக்காரர்களே, இப்போது இந்த மாற்றங்களின் ஆழமான அர்த்தத்தை நீங்கள் உணர ஆரம்பிப்பீர்கள். வெளியில் நடக்கும் சம்பவங்களை விட உங்களுக்குள் உருவாகும் ஒரு அமைதி, ஒரு தைரியம்தான் மிகப்பெரிய வெற்றி. இதுவரை உங்களை மதிக்காமல் உங்களை சாதாரணமாக எடுத்துக்கொண்ட சிலர் இப்போது உங்களின் இல்லாமையை உணரத் தொடங்குவார்கள். நீங்கள் எப்போதும் எல்லோருக்கும் கிடைக்கக்கூடியவர் அல்ல என்ற உண்மை அவர்களுக்கு புரியும். இந்த உணர்வே அவர்களுக்குள் பொறாமையையும் ஆச்சரியத்தையும் ஒரே நேரத்தில் உருவாக்கும். ஆனால் துலாம் ராசிக்காரர்களே, நீங்கள் யாரையும் புறக்கணிக்க வேண்டிய அவசியமில்லை. உங்கள் எல்லையை மட்டும் தெளிவாக வரையுங்கள். அந்த எல்லையே உங்கள் மரியாதையை காப்பாற்றும். இந்த காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் இன்னொரு முக்கிய மாற்றம் முடிவுகள். இதுவரை ஒரு முடிவு எடுக்க நாட்கள், வாரங்கள் எடுத்த நீங்கள் இப்போது மிக தெளிவாக, மிக அமைதியாக முடிவு எடுப்பீர்கள். யாராவது அழுத்தம் கொடுத்தாலும் உணர்ச்சியில் பேசினாலும் உங்கள் மனம் அசையாது. இது எனக்கு சரியா என்ற ஒரே கேள்விக்கான பதிலே உங்கள் பாதையை நிர்ணயிக்கும். இந்த உறுதி உங்கள் வாழ்க்கையில் பல கதவுகளை திறக்கும். சில கதவுகள் மூடப்படும், ஆனால் அது இழப்பு அல்ல, அது தேவையில்லாத பாரத்தை விட்டு செல்லும் ஒரு விடுதலை. துலாம் ராசிக்காரர்களே, ஜனவரி முப்பத்து ஒன்றுக்குள் ஒரு விஷயம் உங்களுக்கு தெளிவாக தெரியும். நீங்கள் யாருக்காகவும் உங்கள் சுயமரியாதையை விட்டுக் கொடுக்க வேண்டியவர் இல்லை. இதை நீங்கள் அமைதியாக புரிந்து கொள்ளும் போது வாழ்க்கை தானாகவே உங்களை உயர்த்த ஆரம்பிக்கும். வேலை, உறவு, நட்பு, குடும்பம், எந்த இடத்திலும் நீங்கள் இனிமேல் தாழ்ந்து பேச மாட்டீர்கள். ஆனால் ஆணவமும் காட்ட மாட்டீர்கள். இந்த சமநிலையே துலாம் ராசிக்காரர்களின் உண்மையான சக்தி. உங்கள் வளர்ச்சியை பார்த்து சிலர் வெளியில் பாராட்டுவார்கள், சிலர் உள்ளுக்குள் எறிவார்கள். இரண்டையும் நீங்கள் ஒரே மாதிரி எடுத்துக்கொள்ளுங்கள். பாராட்டு உங்களை மயக்கக்கூடாது, பொறாமை உங்களை தாழ்த்தக்கூடாது. இந்த மனநிலை உருவாகும் போது நீங்கள் உண்மையான வெற்றியை அடைந்து விட்டீர்கள் என்று அர்த்தம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் ஒரு சிறிய வெற்றி கூட உங்களை அடுத்த கட்டத்திற்கு அழைத்து செல்லும் சிக்னலாக இருக்கும். அதை கவனியுங்கள். துலாம் ராசிக்காரர்களே, இந்த மாற்றங்கள் எல்லாம் ஒரு முடிவை நோக்கி அல்ல, ஒரு பெரிய தொடக்கத்தை நோக்கிதான். ஜனவரி முப்பத்து ஒன்றுக்குள் நீங்கள் மனதளவில் ஒரு புதிய மனிதராக மாறுவீர்கள். அந்த மாற்றத்தை உணர்ந்தவர்கள்தான் உண்மையாக உங்களுடன் இருப்பார்கள்.
மற்றவர்கள் மெதுவாக விலகி போவார்கள், அதை பற்றி கவலைப்படாதீர்கள். உங்கள் பாதை இப்போது தெளிவாக இருக்கிறது, உங்கள் நடை உறுதியாக இருக்கிறது. இந்த பயணம் இன்னும் ஒரு முக்கிய கட்டத்தை நோக்கி நகர்கிறது. துலாம் ராசிக்காரர்களே, இப்போது உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் மாற்றங்கள் உங்களை நேரடியாக சோதிக்கும் ஒரு கட்டம் வருகிறது. இது பயமுறுத்தும் சோதனை அல்ல, உங்கள் வளர்ச்சியை உறுதி செய்யும் ஒரு பரீட்சை. இதுவரை நீங்கள் கற்றுக்கொண்ட பாடங்கள், பெற்ற அனுபவங்கள், வளர்த்து கொண்ட தைரியம், இவை அனைத்தும் நடைமுறையில் பயன்படுத்தப்பட வேண்டிய நேரம் இது. ஜனவரி முப்பத்து ஒன்றுக்குள் ஒரு சூழ்நிலை உருவாகும். அதில் நீங்கள் பழைய துலாம் ராசி போல அமைதியாக ஒதுங்கி நிற்பீர்களா, இல்லையா புதிய துலாம் ராசி போல தெளிவாக நிற்பீர்களா என்று வாழ்க்கை உங்களை தேர்வு செய்ய வைக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கும் முடிவே உங்கள் எதிர்கால பாதையை உறுதி செய்யும். இந்த காலகட்டத்தில் சிலர் உங்களை மீண்டும் பழைய நிலைக்கு இழுக்க முயற்சிப்பார்கள். நீ மாறிட்ட என்று சொல்லி குற்ற உணர்வு ஏற்படுத்தலாம். நீ இப்படி சிந்திக்க கூடாது என்று உங்கள் எல்லைகளை உடைக்க முயற்சிக்கலாம். ஆனால் துலாம் ராசிக்காரர்களே, இப்போது நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள், எல்லைகளை வைத்திருப்பது தவறு அல்ல, அது அவசியம். உங்கள் அமைதியை காப்பாற்றும் விஷயங்களை தேர்வு செய்வது சுயநலம் அல்ல, அது சுயமரியாதை. இந்த உண்மையை நீங்கள் செயல்களில் காட்டும்போது சில உறவுகள் நிரந்தரமாக மாறும். அது வலிக்கலாம், ஆனால் அது உங்களை பலமாக்கும். வேலை மற்றும் தொழில் விஷயத்தில் ஒரு முக்கியமான தருணம் வரும். இதுவரை உங்களை ஒதுக்கியவர்கள் உங்களின் தேவை உணர்ந்து அழைப்பார்கள். அந்த அழைப்பை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டுமா இல்லையா என்பதில் நீங்கள் குழப்பமடையலாம். ஆனால் பதில் உங்கள் உள்ளுக்குள் தெளிவாக இருக்கும். இப்போது நீங்கள் யாருக்காகவும் உங்கள் மதிப்பை குறைக்க மாட்டீர்கள். நீங்கள் ஏற்கும் எந்த வாய்ப்பும் உங்கள் வளர்ச்சிக்கு மரியாதை கொடுப்பதாக இருக்க வேண்டும். இந்த மனநிலை தான் உங்களை மற்றவர்களிடமிருந்து வேறுபடுத்தும். துலாம் ராசிக்காரர்களே, இந்த நாட்களில் நீங்கள் ஒரு விஷயத்தை உணர்வீர்கள். அமைதியாக இருப்பது மற்றும் அடக்கப்படுவது இரண்டும் ஒன்றல்ல. இதுவரை பலர் உங்கள் அமைதியை பயன்படுத்திக் கொண்டார்கள். ஆனால் இப்போது அதற்கு முடிவு. நீங்கள் சண்டை போட மாட்டீர்கள், ஆனால் உங்களை தாழ்த்தும் எந்த வார்த்தையும் ஏற்றுக்கொள்ள மாட்டீர்கள். இந்த மாற்றத்தை பார்த்து சிலர் உங்களை அதிகம் மாறிட்ட என்று சொல்லலாம். ஆனால் உண்மையில் நீங்கள் மாறவில்லை, நீங்கள் உங்களை மீட்டெடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஜனவரி முப்பத்து ஒன்றுக்குள் நீங்கள் திரும்பி பார்த்தால் இந்த சில நாட்களில் நடந்த சம்பவங்களே உங்களை ஒரு புதிய உயரத்திற்கு தயார் செய்திருக்கிறது என்று புரியும். இந்த சோதனைகளெல்லாம் தண்டனை அல்ல, பரிசுக்கான கதவு. அந்த கதவு திறக்கப் போகும் நேரம் மிக அருகில் இருக்கிறது. இன்னும் ஒரு முக்கியமான பகுதி மட்டும் மீதம் இருக்கிறது. துலாம் ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையின் இந்த அத்தியாயம் ஒரு சக்தி வாய்ந்த முடிவை நோக்கி நகர்கிறது. துலாம் ராசிக்காரர்களே, இப்போது இந்த பயணத்தின் மிக முக்கியமான கட்டத்தை நீங்கள் அடைந்திருக்கிறீர்கள். இது முடிவு அல்ல, ஆனால் ஒரு தெளிவான திருப்புமுனை. ஜனவரி முப்பத்து ஒன்றுக்குள் நீங்கள் உணரப்போகும் மிகப்பெரிய உண்மை என்னவென்றால், உங்கள் வாழ்க்கை இனிமேல் பழைய வட்டத்தில் சுழலாது. நீங்கள் அனுபவித்த வலி, தள்ளி போடப்பட்ட கனவுகள், மதிக்கப்படாத தருணங்கள், இவை அனைத்தும் வீணாகவில்லை. அவையெல்லாம் உங்களை இந்த உயரத்திற்கு கொண்டு வரவே நடந்தவை. இந்த உணர்வு உங்கள் மனதில் உறுதியாக பதியும் போது உங்களை யாராலும் எளிதில் குலைக்க முடியாது. இந்த நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல செய்தி வரும். அது வேலை, பணம், உறவு அல்லது குடும்பம் தொடர்பானதாக இருக்கலாம். அந்த செய்தி உங்களுக்கு வெளியில் காட்டும் மகிழ்ச்சியை விட உள்ளுக்குள் ஒரு நிம்மதியை கொடுக்கும். இப்போ சரியான பாதையில்தான் இருக்கேன் என்ற உறுதி உங்கள் மனதை நிரப்பும். இதுதான் உண்மையான வெற்றி. இந்த வெற்றியை பார்த்து சில உறவினர்கள் வெளியில் சிரிப்பார்கள், ஆனால் உள்ளுக்குள் எரிவார்கள். அதை கவனிக்காதீர்கள். நீங்கள் யாரையும் தோற்கடிக்கவில்லை, வாழ்க்கைதான் உங்களுக்கு நீதி செய்திருக்கிறது. துலாம் ராசிக்காரர்களே, இனிமேல் நீங்கள் யாரிடமும் உங்கள் மதிப்பை நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லை. உங்கள் செயல்களே பேசும். நீங்கள் பேசாமல் செய்த உழைப்பு, காட்டாமல் வைத்த பொறுமை, வெளியில் தெரிய ஆமல் செய்த நல்ல காரியங்கள், இவையெல்லாம் இப்போது ஒளியாக வெளிப்படும். இந்த ஒளி சிலருக்கு வழிகாட்டும், சிலருக்கு கண் கூசும். இரண்டும் உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லை. ஆனால் உங்கள் மனநிலை மட்டும் உங்கள் கையில் இருக்கிறது. அதை அமைதியாக உறுதியாக வைத்துக் கொள்ளுங்கள். ஜனவரி முப்பத்து ஒன்றுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய கட்டம் தொடங்கும். அது வேகமாக இருக்காது, ஆனால் உறுதியானதாக இருக்கும். இனிமேல் நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் உங்களை உயர்த்தும் நோக்கத்திலேயே இருக்கும். பழைய பயங்கள் உங்களை கட்டுப்படுத்தாது. பழைய மனிதர்கள் உங்களை வரையறுக்க முடியாது. நீங்கள் யார் என்பதை நீங்கள் தான் தீர்மானிப்பீர்கள். இதை புரிந்து கொண்ட தருணத்தில் உங்கள் வாழ்க்கை உண்மையாகவே மாறிவிடும். துலாம் ராசிக்காரர்களே, இந்த வீடியோவை இங்கு முடிக்கும் போது ஒரு விஷயம் மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் இந்த மாற்றத்திற்கு தகுதியானவர். நீங்கள் அனுபவித்த எல்லா சோதனைகளுக்கும் இப்போது கிடைக்கப் போகும் உயர்வுக்கும் ஒரு அர்த்தம் இருக்கிறது. ஜனவரி முப்பத்து ஒன்றுக்குள் உங்கள் வாழ்க்கை உறவினர்கள் பொறாமைப்படும் அளவிற்கு மாறும் என்றால் அது அதிர்ஷ்டமல்ல. அது நீங்கள் அமைதியாக செய்த உழைப்பின் பலன். இந்த உண்மையை மனதில் வைத்து நம்பிக்கையுடன் உங்கள் புதிய வாழ்க்கையை வரவேற்க தயாராகுங்கள். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்களது வழிகாட்டு ஜோதிடர் லட்சுமி. வணக்கம்.